தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று எங்களுடைய தாயாம் திருஅவையானது இலாத்திரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுகின்றது. இந்த லாத்திரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழா என்று கூறுகின்ற பொழுது எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மறை மாவட்டங்களிலும் ஒரு ஆயருக்கு பேராலயம் ஒப்படைக்கப்படுகின்றது. அதுபோல இந்த லாத்திரன் பேராலயமானது திருத்தந்தைக்கு ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இன்றைய விழாவினுடைய செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, எங்களுடைய திருச்சபை வரலாற்றை பார்க்கின்ற பொழுது பழங்காலம் தொடக்கம் இன்று வரைக்கும் ஆலயங்கள் பல்வேறு இடங்களிலே தகர்க்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன, எரிக்கப்படுகின்றன. அதுபோல சில இடங்களிலே கிறிஸ்தவர்களும் ஆலயங்களிலிருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு இருந்தாலும் எங்களுடைய கிறிஸ்தவ வரலாற்றிலே திருச்சபையிலே விசுவாசமானது இன்னுமாக வேரூன்றப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் இன்றைய திருவழிபாட்டை பார்க்கின்ற பொழுது இந்த வழிபாட்டிலே ஆண்டவர் தருகின்ற செய்தி எங்களுக்கு என்னவென்று சொல்கின்ற பொழுது, ஆலயம் என்று கூறுகின்ற பொழுது எங்களுடைய உள்ளம். ஆகவே இன்றைய நாளிலே திருவழிபாட்டிலே எங்களுடைய ஒவ்வொருடைய உள்ளங்களும் ஆலயமாக்கப்பட வேண்டும். சில நேரங்களிலே எங்களுடைய உள்ளங்கள் பாவக்கரையினாலே சூழ்ந்திருக்க முடியும். ஆகவே திருப்பலியிலே இன்றைய வழிபாட்டிலே ஆண்டவரிடத்திலே வரம் கேட்போம். எங்களுடைய ஒவ்வொருடைய உள்ளங்களும் இறைவன் குடிகொள்ளுகின்ற ஆலயமாக இடமாக அமைவதற்கான வரத்தை வேண்டி இந்த திருவழிபாட்டிலே நாங்கள் தொடர்ந்துமாக பங்கொள்வோம். ஆமென்.
திருப்பாடல் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இறைவசனங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு முடிய. திருப்பாடல். உங்களின் பதிலாக ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன எனும் பதிலுரையுடன் இன்றைய திருப்பாடல் தொடங்குகின்றது. இன்றைய நாளில் லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவில் படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். இடுக்கணுற்ற வேளையில் நமக்கு உற்ற துணையும் அவரே எனும் ஆண்டவரின் நகர் செழுமையாய் இருப்பது போல எந்த துன்பம் வந்தாலும் இறை வார்த்தை எமக்கு வாழ்வளிக்கும், அச்சம் கொள்ள தேவையில்லை என்று எம்மை பாதுகாக்கும் கடவுள் இத்திருப்பாடலின் ஊடாக எம்மோடு உரையாடுகின்றார். நாமும் இத்திருப்பாடலை இணைந்து ஒன்றாக சொல்லி செபிப்போம்.
உங்களின் பதிலாக ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாயுள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆகையால் நில உலகம் நிலை குலைந்தாலும், மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை.
ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
ஆறு ஒன்று உண்டு, அதன் கால்வாய்கள் உன்னதரான கடவுளின் திருவுறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. அந்நகரின் நடுவில் கடவுள் இருக்கின்றார். அது ஒருபோதும் நிலை குலையாது. வைகறை தோறும் கடவுள் துணை அதற்கு உண்டு.
ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். யாக்கோபின் கடவுளே நமக்கு அரண். வாரீர், ஆண்டவரின் செயல்களை காணீர். அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை வாரீர்.
ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இரண்டு, திருவசனங்கள் பதிமூன்று தொடங்கி இருபத்தி இரண்டு முடியும் வரை. அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு ஜெருசலேமுக்கு சென்றார்.
கோயிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கு உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோயிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோயிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்று, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்புவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். இது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து ஆலயத்தை வந்து சந்தையாக்குவதாக காணப்படுது இந்த நற்செய்தியில. இந்த மக்கள் வந்து கடவுளுடைய இல்லத்தை வந்து தூய்மையாக வச்சிருக்கணும் என்ற அந்த எண்ணம் இல்லாம அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த இடத்துல நிறைய அந்த புறா விற்பனை செய்தெல்லாம் சத்தம், நிறைய சத்தம் எல்லாம் அந்த ஆலயத்துல காணப்படுது. அப்ப ஜேசு அந்த இடத்துக்கு போய் அந்த மக்கள் எல்லாரையும் அடிச்சு விரட்டுறார். அந்த நேரத்துல சொல்றார், கடவுளுடைய ஆலயத்தை வந்து நாங்க தூய்மையாக வச்சிருக்கணும் என்ற விஷயம் வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்தப்படுது. ஆனா மறைமுகமான ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, எங்களோட உடலாகிய ஆலயத்தை வந்து அந்த உள்ளத்தை வந்து நாங்க எப்பயும் தூய்மையாக வச்சிருக்க வேணும் என்ற ஒரு விஷயம்தான் அந்த காலத்துல இந்த மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது இந்த நற்செய்தியின் ஊடாக. இந்த நற்செய்தியின் ஊடாக எனக்கு பிடிச்ச கருத்து என்னன்னு சொன்னா, எங்களோட மனதுல வந்து நிறைய பாவங்கள் நிறைஞ்சு காணப்படுது. நாங்க என்ன செய்யணும்னா, பாவ சங்கீர்த்தனம் எடுத்து எங்களோட மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். எங்களோட மனதுல நிறைய அழுக்குகள் காணப்படுறதால கடவுளுக்குரிய இடம் அந்த இடத்துல இல்லாம போகும். சாத்தான் தான் அந்த இடத்துல இருப்பார். இப்ப நாங்க என்ன செய்யணும்டா, எங்களோட உள்ளத்தை வந்து எங்களோட வார்த்தைகள், செயற்பாடுகள் எல்லாத்துலயும் வந்து தூய்மையானவர்களாக நாங்க இருந்தாதான் எங்களை உள்ளமாகிய ஆலயத்துல வந்து கடவுள் குடிக்கொள்வார் என்பது எனக்கு இந்த நற்செய்தியினூடாக வெளிப்படுத்தப்பட்டது.
இன்றைய நாள் நற்செய்தியின்படி இந்த பொதுமக்களாக எங்களுக்கு வந்து வெளிப்படுத்தப்படுகிற செய்தி என்னன்னு சொன்னா, ஆண்டவருடைய ஆலயம் என்று சொல்லி எங்களை வெளிப்படையாக காணப்படுறது வந்து கோயில். இந்த கோயிலை வந்து நாங்கள் சுத்தமாக வைத்திருக்கணும். அதோட என்னன்னா அமைதி பேணப்பட வேண்டும். கடவுள் இருக்கிற இடத்துல எப்பயும் அமைதியான ஒரு சூழல் தான் காணப்படும். ஏனென்றால் நிறைய பேர் வந்து மன ஆறுதலுக்காக தேடி வருகிற வீடுதான் அந்த ஆலயம். அந்த காலத்திலேயே அந்த மக்கள் வந்து சந்தையெல்லாம் வச்சு பெரிய சத்தம் போட்டெல்லாம் கோயிலை நேரம் இயேசு வந்து அவங்கள அடிச்சு துரத்தினவர். ஏனென்றால் அவர் இல்லத்தை வந்து சந்தைப்படுத்த வேணாம் என்றதான் அவர் நோக்கமாக இருக்குது. நாங்களும் என்ன செய்யணும்டா, கடவுளுடைய ஆலயத்தை வந்து தூய்மையாக வச்சிருக்கணும். இதுல வெளிப்படையாக சொல்ற விஷயம் வந்து நாங்க ஒவ்வொரு நாளும் கடவுளை தேடி போற அந்த ஆலயத்தை சொல்றாங்க. மறைமுகமான விஷயம் என்னன்னா எங்களோட உள்ளத்தை பத்தி தான் சொல்லப்படுது. நாங்க எப்பயும் எங்களுடைய ஆன்மாவை வந்து அழுக்குகள் இல்லாமல் தூய்மையான உள்ளமாக வைத்திருக்கும் போதுதான் கடவுள் எங்களுடைய ஆன்மாவில வந்து குடிக்கொள்வார் என்பது இந்த நற்செய்தியின் ஊடாக வெளிப்படுத்தப்படுது. ஆண்டவருடைய இல்லம் எப்பயும் அமைதியாகவும் தூய்மையானதுமாக பேணப்பட வேண்டும் என்பது இந்த நற்செய்தியின் வெளிப்படை கருத்தாக இருக்கு.
கருணை கருணை எங்களுக்கு இந்த நாள் முழுவதுமாக எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பான ஆண்டவரே, விசேடமாக இந்த ஆலயத்தின் குடும்பத்தை எமக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொருவரது ஆசைகள், ஏக்கங்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர் நீரே. ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி தந்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியில் எங்கள் தனிமரத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளை தற்காத்துக் கொள்ளும். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியில் எங்கள் தனிமரத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளை தற்காத்துக் கொள்ளும். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியில் எங்கள் தனிமரத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளை தற்காத்துக் கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.